என் பேர் சபரி நான் மாநில பொதுச் செயலாளராக புதுசாக பொறுப்பேற்றிருக்கேன் முதல் வந்து மாநில இளைஞரணி தலைவராக இருந்தேன் கடந்த மூன்று வருஷமாக மாநில இளைஞரணி தலைவராக தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றுப்பயணம் இளைஞர்கள்லாம் ஃபார்வர்டு பிளாக்கில் நல்ல வளர்ச்சி அடைகிறதுக்கு ஒரு காரணமாக செயல்பட்டதுனால நம்ம தென்னிந்திய ஃபார்வர்டு பிளாக் கட்சியின் நிறுவன தலைவர் கே சி அவர் நமக்கு அன்னை நமக்கு இந்த பொறுப்பாக வழங்கியிருக்கார் மாநில செயலாளராக அந்த பொறுப்பை நமக்கு வழங்கியிருக்காரு இனியும் நம்ம கட்சிகளில் நல்ல இளைஞர்கள்லாம் நல்லா வழி நடத்தி இந்த பொறுப்புக்கு உதாரணமாக இருப்பேன்னு இது மூலமாக தெரிவிக்கிறேன் அது இல்லாமல் பழனியில் வாழ்கிற மக்களுக்கு இந்த அடிவாரத்தில் வியாபாரிகளுக்கு இந்த வியாபாரி சங்கத்தினால நாளைக்கு வந்து நடக்கிற கடைகடப்பு போராட்டத்தில் தென்னிந்திய ஃபார்வேர்டு பிளாக் முழு ஆதரவு தெரிவிக்கும் இதுக்கு அவங்களுக்கு என்ன ஆதரவு எங்களால எங்கள் கட்சியில் தென்னிந்திய ஃபார்வேர்டு பிளாக்னால முழு ஆதரவும் எங்களால் முடிஞ்ச ஆதரவும் நாங்கள் தெரிவிப்போம் அது இல்லாமல் இந்த பொறுப்பு ஏற்று அந்த மாநில பொறுப்பு பதவி ஏற்று பழனியில இருக்கிற இது சாதி சம்மந்தப்பட்ட கட்சி இல்ல இந்த சாதிக்கு அப்பாற்பட்டு எந்த சாதியை சேர்ந்தவங்களா இருந்தாலும் நம்மளை தேடி படிச்சு வேலை இல்லாதவங்க முடியாமல் ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியாமல் இருக்கிறவங்களுக்கு என்னால் முடிஞ்ச உதவியை நான் செய்வேன் இதனால இந்த கட்சியில மக்களுக்கு என்னால் நல்ல வேலை நல்ல பொறுப்பாக செயல்பட்டுக்கிறேன் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம்